ஏய், எங்கடா இருக்க? வந்துட்டியாடா?
ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏய், இங்க பாரு.
ஆ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். வை வை, வரேன் வரேன். சரி. அப்புறம் என்ன முடிவு பண்ணியிருக்க ரன்யா?
இல்லப்பா, வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க கண்டிப்பா. ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். பட்
நீ சொல்லுடி, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? சும்மா தான் கதை சொல்லாம நீ சொல்லு. உனக்கு புரியுதாடி? நான் எப்படி உன்னை விட்டு கொடுப்பேன் சொல்லு? ஐயோப்பா, நினச்சி பார்த்தாலே பயமா இருக்கு. நான்லாம் உன்னை விட்டு தர மாட்டேன்.
ஏய், என்னடா சொல்ற? ஏன்டா இவ்வளோ பைத்தியமா இருக்க? உன்னை போல ஒரு பையன் எனக்கு கிடைக்கவே மாட்டான்.
ஆமாம், இப்போ நீ சொல்கிறத கேட்டு விட்டு கொடுத்துருன்னா நாளைக்கு வரப்போகிறவங்க உன்னை நல்லா பார்த்துக்கலன்னா நீ கஷ்டப்படுவ. நான் என்னடி செய்வேன்? அப்படிலாம் உன்னை விட்டு தர மாட்டேன். நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்கு.
சொன்னா புரிஞ்சுக்கோடா. என்னை போல பொண்ணு உனக்கு வேணாம். லவ்வுக்கு நான் ஒர்த்தே இல்லை. நீ வேற மாதிரி நல்லா இருக்கணும்.
இங்கே பாருடி, என்னை பாருடி, என்னை நம்புறல, என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, நீ ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன் உனக்கு.
எப்படியோ பேசி ஏதோ பண்றடா.
அவன் அவ்வளோ சந்தோஷமாக இருந்து நாங்கள் பார்த்ததே இல்லை.